அனுர வந்து யாழ்ப்பாண மக்களை மிரட்டுகின்றார். தன்னை சிங்கள மக்கள் தெரிவு செய்ய போகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் கட்டாயம் எனக்கு வாக்கு போட வேண்டும் என்ற தொனியில் மிரட்டுகின்றார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து சொல்லுகின்றார், அனுர tamil மக்களிடம் மிரட்டுவதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று. இதற்கிடையில் துரோகி, தமிழரசு கட்சியால் வளர்த்தெடுக்கப்பட்ட துரோகி சுமந்திரன் ஊடக பேச்சாளர் போல் அனுராவுக்காக அனுரா நல்லவர் என்று பேச முனைகின்றார். தம்பி சுமந்திரன் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரா அல்லது கடந்த கால ஜேவிபி இன்றைக்கு மக்கள் தேசிய சக்தியாக இருக்கின்ற அந்த கட்சியின் ஊடக பேச்சாளரா? அதுவரைக்கும் அமைதியாக இருந்த அனுர சொல்றார், நண்பர் சுமந்திரன் அவர்களே விளக்கத்தை கொடுத்து விட்டார்கள் என்று. இந்த துரோகி சுமந்திரன் தனது சுத்துமாத்துக்களை இதோடு மட்டுப்படுத்தி வைக்க வேண்டும். துரோகி சுமந்திரன் ஜேவிபி என்ற இனவாத கட்சி பல்லாயிரக்கணக்கான மக்களை ஆட்களை திரட்டி இராணுவத்துக்கு tamil மக்களை கொல்லுவதற்காக வழங்கியது ஒரு கட்சி. தன்னை மாற்றி பெயிண்ட் அடித்து தேசிய மக்கள் சக்தி என்ற ஒரு பேரோட வந்து மீண்டும் மக்களை ஆயுதத்துடன் மிரட்டுவதைப் போல் மிரட்டி வாக்குகளை பெற முயற்சிக்கின்றார்கள்.